Hello friends, welcome to Thangapenne. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது அடுப்பு கறி தாங்க. என்ன இப்படி கொட்டி வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இதை நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கிட்டு வந்து நான் ஃபுல்லாக வந்து கொட்டி வச்சுருக்கேன் கீழே. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால இதை நான் வெயிலில் காய வச்சுருக்கேங்க. இந்த அடுப்பு கறியை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அடுப்பு கறியை பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிலில் வாங்கி ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்து நான் வெயிலில் காய வச்சுருவோங்க. இது அதிகமாக நீங்கள் வெயில் காலத்தில் தான் வாங்கணும். வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம சொல்கிறேன். இப்போ இது ஒன்று சிலது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அதெல்லாம் உடச்சி நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிப்போங்க. இந்த வெயில் காலத்தில் எங்களுக்கு இதாங்க வேலை. இதை வந்து கொஞ்சம் நிறையவே நாங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிப்போம். ஏன்னா மழை காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் இது இப்போவே வாங்கி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிப்போம். மழைக்காலம் வந்துச்சுன்னா நிறைய மழை பெய்யும், அப்போ வந்து ஈரமாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி காஞ்ச மாதிரி கிடைக்காது. இப்போ இந்த அடுப்பு கறியை நான் எதுக்கு வாங்கினேன்னு முக்கியமான விஷயத்துக்கு வரேங்க. இது என்னென்னு ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பாக தெரிய வாய்ப்பில்லை. இது வந்து பாய்லர்னு சொல்லுவாங்க. தண்ணி காய வச்சு குளிக்கிறதுங்க. இதை நிறைய நீங்கள் டீ கடைகளில் பார்த்துருப்பீங்க. டீ கடைகளில் இந்த மாதிரி சுடு தண்ணி எப்போவுமே இருக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க பாய்லரு. நாங்கள் வீட்டில் இதை வந்து குளிக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறோம். இது வந்து செம்பில் செஞ்ச ஒரு பாத்திரம். இது வந்து உங்களுக்கு பாத்திர கடையில் கிடைக்கும். இந்த செம்பில் செஞ்ச இந்த பாத்திரத்தில் நம்ம தண்ணி காய வச்சு குளித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் வலி, அசதியில் வேலை செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு ரொம்ப உடல் வலியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் இதில் தண்ணி காய வச்சு குளித்து பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு அசதியே தெரியாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம இப்போல்லாம் வாட்டர் ஹீட்ரு யூஸ் பண்ணுறோம். அந்த வாட்டர் ஹீட்ரு உடம்புக்கு நல்லதே இல்லைங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் காய வச்சு குழந்தைங்களுக்கு, அதுவும் குழந்தைங்க சின்ன குழந்தைலாம் கை குழந்தைங்களாம் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா இதில் காய வச்சு குளிக்க வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாய்லர் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து இடமும் உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். நீங்கள் விறகடுப்புலாம் யூஸ் பண்ண முடியாதவங்க இதை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் போடுறதுக்கு தாங்க இந்த அடுப்பு கறியை வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அடுப்பு கறியை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வெயில் காலத்துலேயே வாங்கி நிறைய ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா மழை காலத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா எரியும். அதுக்காக தான் நாங்கள் வெயில் காலத்துலேயே வாங்கி நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். 2-3 மூட்டை அப்படி கூட வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இந்த அடுப்பு கறியை நீங்கள் வாங்கி வச்சுட்டு இப்போ இதை வச்சு தாங்க நம்ம அந்த பைலரை எப்படி பற்ற வைக்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்கா செய்கிற அந்த கரண்டி இருக்கு இல்லைங்களா, அது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வேறு ஏதாச்சும் கரண்டி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி இருந்துச்சு, அது உடஞ்சிடுச்சு. அதனால நான் வந்து இந்த ஃபுல்கா செய்கிற கரண்டி எடுத்துக்கிறேன். இப்போ இது மேலே கொஞ்சமாக அடுப்பு கறியை வச்சுருங்க. வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப கம்மியாகவும் வைக்காதீங்க, அதிகமாகவும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கனாலே இது நல்லா நெருப்பாயிடும். இந்த பைலரை பற்ற வைக்கிறதுக்கு 2 வழி இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த மெத்தடுங்க. இன்னொன்று வந்து கெரோசின் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த அடுப்பு கறி மேலே கெரோசின் ஊற்றுனீங்கனாலே அது கெரோசின் ஊற்றிட்டு பற்ற வச்சிங்கன்னா எரியும். கெரோசின் இல்லை அப்படின்ற டைமில் நம்ம இந்த மெத்தட் தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம். கெரோசின் செலவும் மிச்சமாகும். கேஸ் ஒரு 5 நிமிஷம் எரிஞ்சாலே போதுங்க, இது நல்லா நெருப்பாயிடும். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த பாய்லரில் போட்டோம் அப்படின்னா அது நல்லா நெருப்பு பற்றி எரிய ஆரம்பிக்கும். அது எரியும் போதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடுப்பு கறியை போட்டுகிட்டே இருக்கணுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கை வாரி போட்டோம் அப்படின்னா நல்லா எரியும். இப்போ நான் இந்த பாய்லரை நெருப்பு பிடிச்சிருச்சு. இப்போ நான் இதை வந்து பாய்லரில் போட்டுடுறேன் இந்த அடுப்பு கறியை. இப்போ இந்த நெருப்பை இடுக்கி வச்சு நீங்கள் வாரி போட்டுருங்க அதுக்குள்ளே. இப்போ நம்ம எரிய வச்சு இந்த நெருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா எரிய ஆரம்பிக்கும். இது கூடவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுப்பு கறியை போட்டுடணுங்க. நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து செக் பண்ணிங்கன்னா போதும். இங்கேயே நீங்கள் விறகு அடுப்புனா நம்ம பக்கத்துலேயே அடிக்கடிக்கு வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு வந்து நீங்கள் செக் பண்ணாலே போதும். இந்த அடுப்பு கறி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக எரியுங்க. நெருப்பு நல்லா எரிய ஆரம்பித்த உடனே அந்த பாய்லர் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு தண்ணியே உங்களுக்கு சூடாகிடும். டேப் கொடுத்துருப்பாங்க, அந்த டேப்பில் நம்ம தண்ணியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தண்ணியை ஃபில் பண்ணுறதுக்கு இந்த லிட்டை ஓப்பன் பண்ணியும் நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சைடில் உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி ஓப்பன் கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் நீங்கள் ஹோஸ் பைப் வச்சு கூட நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தட்லேயும் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஃபில் பண்ணிட்டீங்கன்னா லிட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நெருப்பு வாரி போட்டுட்டிங்கனாலே சூப்பராக எரிய ஆரம்பிச்சிருங்க. இதில் நீங்கள் தண்ணி காய வச்சு குளிச்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கரண்ட்டு பில்லும் செலவு மிச்சங்க. நம்ம ஹீட்டர் போட்டோம்னா கரண்ட்டு பில் நிறைய ஆகுது, பட் இதில் வந்து செலவும் மிச்சமாகுது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் வந்து என்னன்னு தெரியல. வாங்கும் போது நாங்கள் ரொம்ப நாளுக்கு முன்னே வாங்கினால கம்மியாக இருந்திருக்கும். இப்போ இதோடைய ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். பாத்திர கடையில் நீங்கள் விசாரித்து பாருங்கள், தெரியும். இது செம்புன்றதுனால கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டில் ஸ்பேஸ் இல்லை, விறகடுப்புலாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பாய்லர் வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்பேஸும் கம்மியாக செலவாகும். சிட்டியில் கூட நீங்கள் இந்த மாதிரி விறகடுப்புலாம் யூஸ் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி பாய்லர் வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் தண்ணி காய வச்சு ஊற்றுனீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, வளர்கிற பசங்களுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.